10 ஆண்டுகளுக்கு பிறகு அனல் பறந்த நாடாளுமன்ற விவாதம். ஒற்றை வார்த்தையில் நரேந்திராவை காலி செய்த ராகுல். யார் உண்மையான இந்துக்கள்? சங்கிகளுக்கு சரியான பதிலடி. பப்பு பப்பு என்று கிண்டல் அடித்தவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக மாறியிருக்கும் ராகுல். என்ன செய்வதென்று தெரியாமல் விழிப்பிதுங்கி நிற்கும் பாஜகவும் நரேந்திராவும். வாதம் எதிர்வாத கருத்துக்களை காரசாரமான நாடாளுமன்ற வளாகம். இந்த தகவல்கள் குறித்து இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். மக்களவையில முக்கியமான விவாதத்தில் கலந்து கொண்டு பேசும்போது ராகுல் காந்தி அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தை அனல் பறக்க தெறிக்க விட்டுட்டாருன்னே சொல்லலாம். பாஜக சங்கி கும்பல அடினா அடி அந்த மாதிரி ஒரு அடியை கொடுத்து சும்மா நரேந்திரா மூஞ்சிலெல்லாம் ஈயாடாத லெவலுக்கு இஞ்சி தின்ன குரங்குகள் முழிப்பது போல நரேந்திராவும் அமித்ஷாவும் ராஜ்நாத் அவர்களும் அந்த அளவுக்கு பேந்த பேந்த முழிக்கிற அளவுக்கு ராகுல் காந்தி அவர்கள் வைத்த விவாதங்களும் வாதங்களும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவும் அற்புதமா ரொம்ப தெளிவாகவே வைத்திருந்தாரு. அவர் வைத்த கருத்துக்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா சங்கிகளால தாங்கி கொள்ளவே முடியல. குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய பேச்சை தொடக்கும் போதே ஜெய் சம்விதான், வாழ்க அரசியல் சாசனம் அப்படின்ற ஒரு முழக்கத்தோட தான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பேசினாரு. இவர்களுக்கு தான் அரசியல் சாசனம் ஜனநாயகனாலே பாரதிய ஜனதா கட்சியினருக்கு பிடிக்காது இல்லைங்களா? ராகுல் காந்தி அவர்கள் ஜெய் சம்விதான் அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சங்கி பயல்கள் எல்லாமே வேணும்னே பாத்தீங்கன்னாக்கா பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லிட்டு தேவையில்லாத கோஷங்களை வந்துட்டு எழுப்பிட்டு இருந்தாங்க. அரசியல் அமைப்பு சட்டம் தான் நம் நாட்டையே காக்கும் அரண் அப்படின்றது இந்த சங்கி பயல்களுக்கு புரியலை. இந்த மாதிரி வெற்று கூச்சல்களை போட்டு ராகுல் காந்தி அவருடைய பேச்சுக்கு வந்து தடை ஏற்படுத்தலாம், இடையூறு ஏற்படுத்தலாம்னு நினைச்சாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி இதுக்கெல்லாம் டே 10 வருஷமா நீங்க பண்ற எல்லா தகுதி திட்டங்களையும் பார்த்துட்டு தானே இருக்கணும், என்ன வேணாலும் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து தன்னுடைய பதிலடியை வந்து கொடுக்க ஆரம்பிச்சாரு. குறிப்பா வந்துட்டு ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போதே பாத்தீங்கன்னாக்கா நம் நாட்டின் மாமனிதர்கள் எல்லாருமே அகிம்சையை வந்துட்டு போதிச்சாங்க. ஆனா தங்களை இந்துக்கள் என சொல்லிக்கொள்ளும் சிலர் வன்முறை, வெறுப்பு, பொய் உள்ளிட்டவற்றை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ராகுல் காந்தி சொன்ன உடனே பாத்தீங்கன்னாக்கா திருடனுக்கு தேள் கொட்டினா பொத்திக்கிட்டு இருக்கணும்பாங்க. ஆனா நம்ம நரேந்திராவால பொறுத்துக்க முடியல. உடனே பாத்தீங்கன்னா குறுக்கால இந்த கௌசிக் வந்தான்ற ரேஞ்சுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா அவர்கள் நடுவுல குறுக்கிட்டு ராகுல் காந்தி ஒட்டுமொத்த இந்துக்களையுமே இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு வந்து சொன்னாரு. உடனே ராகுல் காந்தி அவர்கள் நான் சொன்னது வந்துட்டு பாஜகவினர் RSS சொல்லிட்டு பட்டு வருத்தமையோ உங்களை தான் சொல்லிட்டு இருக்க, நீங்க தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நான் இந்துக்கள்னாக்கா எண்ணி முதல்ல வந்துட்டு பாஜகவும் RSS உண்மையிலே இந்துக்களே கிடையாது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். வன்முறையை தூண்டுபவர்கள் எந்த சமயத்தை சார்ந்தவர்களும் இருக்க முடியாது, அது ஒரு தனி குரூப். அப்படிப்பட்ட அந்த குரூப் வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக தாங்கள் பிழைப்பதற்காக ஏதேனும் ஒரு மதத்தையும் ஜாதியையும் கையில வச்சுக்கிட்டு மக்களை வந்து பிளவுபடுத்திட்டு இருப்பாங்க. இவர்களுக்கு கடவுள் நம்பிக்கையும் கிடையாது, மதங்களை பத்தின உண்மையான தத்துவார்த்த சித்தாந்தங்கள் என்னன்னு புரியாது. எந்த நேரமும் எப்படா வந்துட்டு இது பண்ண. அதுலயும் இவனுங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவும் அமித்ஷாவும் இந்த பாஜக கோஷ்டி என்னெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தாங்கள் தான் இந்துக்களின் அத்தாரிட்டி போல பேசிட்டு இருப்பானுங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே மனிதநேயம் உள்ள சகோதரத்துவ குணம் உள்ள எந்த ஒரு இந்துவுமே பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவையோ பாஜகவையோ RSS ஒரு இந்துவாக ஏற்றுக்கொள்வதே கிடையாது. அவர்கள் வேறு யாரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒதுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இந்துக்கள் மிக தெளிவாகவே இருக்காங்க. பாஜகவும் RSS ஏன் இங்க ஒருத்தர் பாருங்க, அர்ஜுன் சம்பத்னு ஒருத்தர் இந்துக்களின் முதல்வர்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருப்பார் பாத்தீங்களா. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா சேலம் குப்பனூர்ல ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு இந்து வந்துட்டு இறந்துட்டாரு. அவருடைய உடலை வந்துட்டு எரியூட்டும் போது ஆதிக்க ஜாதியினருடைய சவங்கள் எரிக்கப்படுவதை விட ஒரு ஜான் கீழே கம்மியா வச்சுதான் எரிக்கணும்னு சொல்றாங்க. இதுவா இது இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா, ஆனா பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் அங்க போக மாட்டாங்க. அதான் வந்துட்டு மதத்தை வைத்துக்கொண்டு ஜாதியை வைத்துக் கொண்டு தொடர்ந்து இந்த அரசியல் பிழைப்பு நடத்தக்கூடிய நரேந்திரா, பாஜக, RSS போன்ற கும்பலால தான் மனித நேயத்தை விரும்பக்கூடிய, மனிதத்தை நேசிக்கக்கூடிய, அன்பை பரப்பக்கூடிய, தாங்கள் ஒரு சாமானிய இந்துக்களா வாழக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெட்கி தலை குனிறாங்க. இப்படி ஒரு கேடுகட்ட நபர்கள்லாம் இந்துக்களா இருந்துகிட்டு நம்ம பேரை சேர்த்து கெடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களுக்கு, உண்மையான இந்துக்களுக்கு தலைகுனிவை ஏற்படுத்துறாங்க. அதை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்கள் சொன்னாங்க, எந்த மதங்க வன்முறையை தூண்டுது, எந்த மதம் வந்துட்டு ஒரு மனுஷனை வந்துட்டு வெட்டி கொல்லு, அதுவும் கடவுளின் பெயரால வெட்டி கொல்ல. அண்ணன் அலிமல் புகாரி அடிக்கடி சொல்லுவாரு, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று இந்துக்கள் புனிதமாக நினைக்கின்ற சக மனிதனை வெட்டி கொள்கின்ற கொலைபாதக முழக்கமாக மாத்தி விட்டீர்களேடா அயோக்கியர்களா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவருடைய ஆதங்கத்தை அண்ணன் அலிமல் புகாரி வந்து சொல்லுவாரு. ஒரு இஸ்லாமியர் ஒரு இந்துக்களுடைய கடவுளை பேரை வந்துட்டு இப்படி வந்துட்டு கொலை ஆயுதமா மாத்திட்டீங்களேடான்னு சொல்லிட்டு ஆதங்கப்படுறாரு. இந்த மனித நேயமும் இந்த இதுவும் நரேந்திராவுக்கு இல்லையே. அதை தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அதனால நரேந்திராவையும் அமித்ஷாவையும் பாஜக இருக்கவங்களாம் இந்துக்களே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதை தான் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவா சொன்னாங்க, நான் சொன்னது பாஜகவையும் RSS தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களை வந்துட்டு ஒரு அடி அடிச்சுட்டாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய பேச்சின் போது சிவனினுடைய படங்களை காட்டி அவர் வந்துட்டு பல மேற்கோள்களை காட்ட ஆரம்பிச்சார். சிவனின் படத்தை காட்டின உடனே பாத்தீங்கன்னாக்கா சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் வந்து அவருக்கு அதுக்கு தடை விதித்தார், இந்த மாதிரி பிளெக்ஸ் இதெல்லாம் காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் இதுல வந்து. ஆனால் தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் பேச ஆரம்பிச்சாரு. அப்படி பேசும்போதே பாத்தீங்கன்னாக்கா அன்பையும் அகிம்சையும் தான் எல்லா மதமும் வலியுறுத்துது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவனுடைய கழுத்துல வந்துட்டு வலது பக்கம் தான் நாகம் இருக்கும். அவருடைய கையில் இருக்கக்கூடிய திரிசூலம் என்பது சிவனின் இடது கைக்கு பக்கம் தான் இருக்கும். சிவனின் கையில் இருக்கக்கூடிய திரிசூலம் என்பது வன்முறைக்கான ஆயுதம் அல்ல. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ராகுல் காந்தி அவர்கள் மிக தெளிவாக சொல்றாரு, சிவனின் கையில் இருக்கக்கூடிய ஆயுதமாகிய திரிசூலம் என்பது வன்முறைக்கானது அல்ல.
ஆனா இந்த பாஜகவினரும் RSS சொல்லக்கூடிய அது வந்து திரிசூலம் அப்படின்றது என்னன்னாக்கா, ஒரு முனை வந்துட்டு கம்யூனிஸ்டுகளை குறிவைக்க, இன்னொரு முனை சிறுபான்மையினரை குறிவைக்கும், இன்னொரு முனை வந்து பார்த்தீங்கன்னா இறை நம்பிக்கையற்றவர்களை குறிவைக்கும். இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு தொடர்ந்து அந்த திரிசூலத்திற்கு வன்முறை அடையாளத்தை கொடுத்ததும் RSS தான். அதாவது ஜெய் ஸ்ரீராம் என்ற பக்தி முழக்கத்தை கொலை முழக்கமாக மாற்றியதும் பாஜகவும் RSS தான். சிவனின் ஆயுதமாக இந்துக்களின் அடையாளங்களில் ஒன்றாக சொல்லப்படுகின்ற திரிசூலத்தையும் கொலை ஆயுதமாக மாற்றி காட்டியதும் இதே பாஜகவும் RSS தான். இதை தெளிவாகவே ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் இதே தமிழ்நாட்டுக்குள்ளேயும் பாருங்களேன், முருக கடவுள் கையில் இருக்கக்கூடிய வேலையும் ஒரு கொலை ஆயுதமாக மாத்துறதுக்கான வேலையை பாஜகவும் RSS பண்ணாங்க. ஆனா அது தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கல. இவர்களுடைய தகிடு திட்டங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கல. ஆனா வட மாநிலங்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதையெல்லாம் தான் ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய நாடாளுமன்ற உரையில வந்து சுட்டி காட்டினாரு. அது மட்டும் இல்லாம சிவனுடைய வலது கரத்துல காட்டக்கூடிய அபயமுத்திரை அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கா அது வந்துட்டு காங்கிரஸ் உடைய சின்னம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பான ஒரு சம்பவத்தையும் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லைங்க, சிவனுடைய படத்தை மட்டும் இல்லை, Gurunanak அவர்களுடைய படங்களை காட்டுறாரு, இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு முறை படங்களை காட்டுறாரு, இயேசுவுடைய படம், எல்லா படங்களையும் காட்டி எல்லாருமே எல்லா மதங்களும் எல்லா சமயங்களும் இங்க வந்துட்டு அன்பையும் அகிம்சையும் தான் போதிக்குது. ஆனா மதவாதிகளாகிய நீங்கள் தான் இங்க மக்களுக்குள்ள பிரிவினையை உண்டாக்குறீங்க அப்படின்றத தன்னோட கருத்துக்களை வந்துட்டு மிக ஆணித்தரமா சொல்லி, திரும்பவும் சிவனின் திரிசூலம் என்பது வன்முறைக்கானது அல்ல, அது வந்துட்டு அகிம்சைக்கானது. ஏன்னா அது வந்துட்டு வன்முறைக்கானது. ஒருவரை தாக்கக்கூடிய தன்மையுடையதுனாக்கா அது வலது கை பக்கம் தான் இருக்கும், வலது கரத்தின் மூலமா தான் தாக்க முடியும். ஆனா பாத்தீங்கன்னா சிவன் அதை எப்பொழுதும் தன்னுடைய இடப்பக்கம் வைத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் தர்க்க ரீதியாக ஒரு கருத்துக்களை வந்துட்டு முன் வச்சிருந்தாங்க. இதுக்கு எதுக்குமே பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா வந்துட்டு இதாகல. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்துக்களுக்கு பாஜகவாகிய நீங்களோ நரேந்திராவோ அமித்ஷாவோ பிரதிநிதிகளே கிடையாது. முதல்ல உண்மையான இந்து தர்மத்தை பாஜகவினர் கடைபிடிக்கிறதே கிடையாது. அதனால நீங்கள் இந்துக்களே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டு காலி பண்ணிவிட்டாரு. அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி அவர்கள் நரேந்திரா அவர்களை இந்த தன்னுடைய உரையின் போது ரொம்பவுமே பங்கம் செஞ்சு காலி பண்ணிட்டாரு. அவர் நரேந்திராவை குறித்து பேசும்போது நாடாளுமன்றத்துல அப்படியே கைத்தட்டல் சும்மா செமையா பறந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு சங்கிகளால பொறுத்துக்கவே முடியல. அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு இது பண்றாங்க. அவங்க மூஞ்செல்லாம் கடுகடுத்து போச்சு. ஏன்னா நரேந்திரா தேர்தல் பிரச்சாரத்தை சொன்ன அத்தனை விஷயங்களையுமே ராகுல் காந்தி அவர்கள் இந்த உரை தன்னுடைய உரையின் போது சுட்டிக்காட்டி மிக சரியாகவே இது பண்றார். நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள், ஆனா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவின் ஆத்மாவோ பரமாத்மாவோடு நேரடி தொடர்புல இருக்குது.
நாமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பயாலஜிக்கலா பிறந்தவங்க, நமக்கு பிறப்பு இருக்குது, இறப்பு இருக்குது. ஆனா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோ நான் பயாலஜிக்கலா பிறந்தவர். நாமெல்லாம் சக மனிதர்களோட தான் பேச முடியும். ஆனா நம்ம ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோ நினைச்சாக்கா கடவுளோட பேசுவோம், கடவுள் அவர்கிட்ட பேசுவார் அப்படின்ற மாதிரிலாம் நரேந்திரா தேர்தல் சமயத்தில் செய்த காமெடி எல்லாம் வச்சு நாடாளுமன்றத்தை செஞ்சு விட்டுட்டாரு ராகுல் காந்தி. இப்படி ராகுல் காந்தி தன்னை தொடர்ந்து வச்சு செய்யறாருன்னு சொல்லிட்டு நரேந்திராவால தாங்கிக்க முடியல. அப்படியே இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே உக்காந்துட்டு இருந்தாருங்க பார்க்கும்போது. அந்த எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ராகுல் காந்தி வைக்கிற, அதாவது வந்துட்டு கடந்த காலங்களில் ராகுல் காந்தி அவர்களை எந்த அளவுக்கு ஓரங்கட்டி அவரை மட்டம் தட்டி, அது குறிப்பாக அந்த சங்கி ஊடகங்கள் இருக்கு இல்லைங்களா, கோடி மீடியாக்கள், நரேந்திரா வந்துட்டு ஒரு மூத்த அரசியல் விமர்சகர் தான் சொல்லியிருந்தாரு, ஒருவேளை என்னைக்கா நரேந்திரா தப்பி தவறி தன்னுடைய கால் ஷூக்கள்ல வந்துட்டு விஷத்தை தடவி இருந்தாருனாக்கா அன்னைக்கு ஒட்டுமொத்த ஊடகவியலாளர்கள் செத்து போயிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஊடகவியலாளர்கள் எல்லாருமே வட இந்தியால நரேந்திராவின் ஷூக்களை நக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா சொல்லுவார். அப்படிப்பட்ட அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கோடி மீடியாக்களை வச்சுட்டு நரேந்திரா ராகுல் காந்தி அவர்களை மட்டம் தட்டிட்டே இருந்தாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்கள் பேசுற பேச்சு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே இந்த போலி ஹிந்துத்துவவாதிகளுக்கு எல்லாமே செருப்புல அடிச்ச மாதிரி இருந்தது. இதுக்கு மேல இவர்களால் வந்து அரசியல் வந்துட்டு இங்க பண்ண முடியாது அப்படின்றத மிக தெளிவாகவே காட்டியிருக்கிறார் ராகுல் காந்தி. நாங்க அரசியலமைப்பு சட்டத்தை மீறி நீங்கள் எது செய்தாலும் உங்களை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சரியான எச்சரிக்கையை வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பதில் சொல்ல முடியாம ஒட்டுமொத்த சங்கி கூட்டமும் அங்க வந்துட்டு இஞ்சி தின்ன குரங்குகளாட்டம் தான் உட்காந்துட்டு இருந்தாங்க அப்படின்றத பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது. இன்னும் என்னென்ன இப்போது இன்று ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் காட்டினது ட்ரெய்லர் மட்டும்தான். இனிமேல் பாருங்க, அடுத்த 5 வருஷம் இன்னும் 2 1 75 வயசு முடிஞ்ச உடனே நரேந்திராவோ RSS எப்படி பிரதமர் பதவியிலிருந்து தூக்கிட்டு வேற ஒரு நபரை வைப்பாங்க. எப்படினாலும் சரி, இந்த மைனாரிட்டி பாஜக அரசுக்கு இனி வரப்போகின்ற ஒவ்வொரு ஏண்டா நாடாளுமன்றத்தை கூட்டுறோம் அப்படின்ற நிலைமைக்கு அவர்களை யோசிக்கிற வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு என்னென்ன பிரச்சனையை கொண்டு வர போறானோ, இன்னைக்கு என்னென்னலாம் செய்ய போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் திக் திக் திக்குன்னு இவர்கள் வாழ போறாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நாடாளுமன்றத்துல தாங்க நினைச்சதா சட்டம் நினைச்சிட்டு இருந்த நரேந்திராவுடைய சர்வாதிகார போக்குக்கு இப்போது சரியான சம்மட்டி அடி கொடுக்கறதுக்கு மிக சரியாகவே ராகுல் காந்தி அவர்கள் தயாராகி வந்துட்டாரு. எது எப்படினாலும் சரி, ராகுல் இனி நாடாளுமன்றத்துல இது போன்ற சுவையான சம்பவங்கள் நடக்க போகுது. இந்துத்துவவாதிகள் இனிமேல் ராகுல் காந்தியால் தோலுரிக்கப்பட போறாங்க அப்படின்றது தெரியும். இனிமேல் நீங்க மதத்தை வச்சுக்கிட்டு பாஜகவும் RSSும் வேதா வேலை காட்டணும்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணியோ ராகுல் காந்தியோ இனி சும்மா இருக்க மாட்டாங்க, உங்களை தோல் உரிச்சு காட்டுவாங்க. மக்களுக்கு தேவையான விழிப்புணர்வு. ஏன் ராகுல் காந்தி அவர்கள் வைத்த முக்கியமான ஒரு விவாதமே அந்த இடத்துல அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாக திறப்பு விழாவிற்கு நீங்க வந்துட்டு அம்பானியை கூப்பிட்டீங்க, அதானியை கூப்பிட்டீங்க, நடிகர்களை கூப்பிட்டீங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டீங்க. ஏப்பா வந்துட்டு அயோத்தியில இருக்கக்கூடிய மக்களை கூப்பிடலையேன்னு சொல்லிட்டு நார்மலா, ஏன்னா அந்த ஊர் மக்களே உள்ள கூப்பிடாம அந்த அரசியல் வணிக வளாகம் திறக்கப்படும் போது அவர்களே ஊரை விட்டு வெளியே விரட்டின ஒரு கேடு கெட்ட பணக்கார இந்துக்கள் மட்டுமே வரணும். இன்னைக்கு வரைக்கும் எத்தனை ஏழை இந்துக்கள் போயிட்டு அந்த இடத்த போய் பார்த்துருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? பல பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இப்படி இருக்கும்போதுதான் இந்த இந்துத்துவவாதிகள் வந்துட்டு இனி அம்பலப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ராகுல் காந்தி அவர்கள் இன்று தொடங்கி வச்சிருக்கிற இந்த சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இனி தொடர்ந்து அடிக்கடி அரங்கேறும். இனிமேலும் பாரதிய ஜனதா கட்சியால நிம்மதியான ஒரு ஆட்சி ஆண்டலான்னு இவர்கள் நினைத்த கனவு இனி நடக்காது. இனிமேல் தான் பார்க்க போறாங்க ராகுல் காந்தியோட உண்மையான விஸ்வரூபம் என்னன்றதை. எது எப்படினாலும் சரி, இனி தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்றது குறித்து தொடர்ந்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாமா அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்த.